வணக்கம். மேசராசி கார்த்திகை நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவானின் நட்சத்திரம். சூரிய பகவானின் நட்சத்திரமாக இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேச ராசியிலும் மீதமுள்ள 2, 3, 4 பாதங்கள் நிறைந்த 3 பாதங்கள் ரிஷப ராசியிலும் இருக்கும். இது மேச ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சியால் ஏழரை சனியில் விரயச்சனியாக வரக்கூடிய சனி பகவான் சாதகமாக செயல்படுவாரா, பாதகமாக செயல்படுவாரா? கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது சூரிய தசா, அதற்கு பிறகு சந்திர தசா. சந்திர தசா முடிந்தவுடன் செவ்வாய் தசா, செவ்வாயின் தசா முடிந்தவுடன் ராகுவின் தசா, ராகுவின் தசா முடிந்தவுடன் குருவின் தசாவென்று தசாக்களாகப்பட்டது பிரிந்து ஒன்றின் பின் ஒன்றாக நடந்து கொண்டு இருக்கும். இதில் அதிகப்படியாக சனி பகவானால் பாதிக்கப்படக்கூடிய நட்சத்திரமாக இருப்பது கார்த்திகை நட்சத்திரம், சூரியனின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானுக்கு எந்தெந்த கிரகங்களெல்லாம் பகையாக வருகிறதோ அதை போல நற்பலன்களும் தீய பலன்களும் கலந்தே நடக்கும். வாழ்க்கையில் சனி பகவான் பகை பெற்ற நட்சத்திரம், ராகு கேதுக்கள் பகை பெற்ற நட்சத்திரம். இப்படி பகை பெற்ற நட்சத்திரங்கள், அதுவும் கிரகணங்களில் சிக்குண்ட நட்சத்திரத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் வரும். அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். இந்த கிரகண காலங்கள் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் இருப்பதினால் சூரியனின் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அமரும்போது அந்த கிரக பாதிப்புகள் உங்களுக்கும் இருக்கும் சில காலங்களில்.
நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய கதாநாயகன். தசாதான் உங்களுக்கு வலிமையாக இருக்க வேண்டும். ஏழரை சனியில் பல வகையான இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே இருக்கும் இந்த சூரியனின் நட்சத்திரங்கள். சந்திரன் நட்சத்திரமும் அவ்வளவுதான். இருந்தாலும் உங்களுக்கு கிரக அமைப்புகள் சொந்த ஜாதகத்தில் பலமாக அமர்ந்துவிட்டால் பாதகங்கள் குறைந்து காணப்படும். சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்குங்க. பாதகமே வராதுன்னு சொல்ல முடியாது, பாதகங்கள் குறைந்து காணப்படும். அந்த வகையில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு இறை நம்பிக்கை அதிகம். அது மட்டும் இல்லாமல் அவனன்றி ஓரணவும் அசையாது என்பதை மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டு கஷ்டங்கள் வரும்போதும் துன்பங்கள் வரும்போதும் இறைவா என்னை காப்பாற்று என்று உடனுக்குடனாக இறைவனை அழைக்கக்கூடிய நட்சத்திரம். ஆரம்பத்தில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் உங்களுடைய சொந்த செயலால் அறிவாற்றலால் மிகப்பெரிய ஒரு நல்ல லட்சியத்தையும் மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தையும் அடையக்கூடிய நட்சத்திரம்தான். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்காமலே இத்தகையான பலன்கள் சொல்லுவது கூட தவறுதான். எதற்காகன்னு கேட்டிங்கனாக்கா, உடைப்பட்ட நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கிரக அமைப்புகள் தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் அதிகப்படியான வசதி வாய்ப்புகளும் கொடுக்க வேண்டும். இந்த நிலையில் இருக்கும்போது ஏழரை சனியில் விரயச்சனியாக வருகின்ற சனி பகவான் குரு மாற்றத்தால் நற்பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைத்திருந்தாலும் சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது நற்பலன்களை செய்திருந்தாலும் பெரிதளவாக உங்களுக்கு செய்ய மாட்டார். காரணம் பகை. கிரக பகையின் காரணமாக ஒன்று செய்து மற்றொன்றை தடுத்திருக்கலாம். ஆனால் குரு பகவான் அப்படி கிடையாது. குரு பகவான் நட்பு கிரகமாக இருப்பதினால் உங்களுக்கு வர வேண்டியதை தர வேண்டியதை தங்கு தடையில்லாமல் கொடுத்திருப்பார். விரைச்சனியாக வரும்போது பாதகமாக இருக்காது. காரணம், கெடுக்கின்ற கிரகமே கொடுக்க ஆரம்பித்தால் எத்தகையான சிறப்பான பலன்களை கொடுக்குமோ அது கொடுத்தே தீரும். அந்த வகையில் ராகு கேதுக்கள் மாற்றம் என்பது உங்களுக்கு விரயச்சனியில் பாதகமில்லாமல் நற்பலன்களை கொடுக்கும். பகை கிரகமாக இருப்பதினால் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய நற்பலன்களை தடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை சனி பகவான் அவ்வப்போது செய்து கொண்டு தான் இருப்பார்.
இருந்தாலும் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, பரிகாரங்கள் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு வழியாக நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சூரிய பகவான் பலமில்லாமல் இருந்தால் சிவனாலயங்களுக்கு சென்று நீங்கள் சிவ தரிசனம் செய்வது, மாலை நேரத்தில் சிவனாலயங்களில் கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு கருவறை தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும், கெடு பலன்களை தடுத்து உங்களுக்கு நல்வழி காட்டும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.